கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது வேதத்திலிருந்து ஒரு பகுதியிலே கற்றுக்கொள்ளுவோம். எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் முதலாம் அதிகாரத்தில் தேவகுமாரன் யார், தேவ தூதர்கள் யார் என்று எபிரேயருக்கு எழுதின ஆசிரியர் நமக்கு தெளிவாக சொல்லி வைத்திருக்கிறார். அது குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஆரம்ப நிலையில் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கும். ஆரம்பத்தில் இருக்கிறவர்கள் அவர்கள் ரொம்ப குழப்பத்தில் இருப்பார்கள். அவர்கள் தியானித்தார்கள் என்றால் தேவகுமாரனை யார், தேவ தூதனை யார்? ஏன்னா இன்னைக்கு இந்த காலகட்டத்துல நிறைய பரிசுத்தவான்களையும் மரித்தவர்களையும் பெரிய பெரிய தலைவர்களுக்கும் நாம் அவர்களுக்கு மரித்தவர்களுக்கு தெய்வமாக வழிபட்டு கொண்டிருக்கிற காலம் இதுவாக இருக்கிறது. பரிசுத்தவான்கள், தேவ தூதர்கள், மரித்தவர்கள், மதிப்புமிக்க பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் நான் அவர்களுக்கு கோயிலை கட்டி மணி மண்டபங்களை கட்டி அவர்களை தெய்வமாக வழிபட்டு கொண்டிருக்கிற காலமாக இருக்கிறது. அதனால நம் கர்த்தருடைய பிள்ளைகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். யார் தேவதூதர்னா யார், தேவகுமாரனை யார் என்று நாம் தெரிந்து கொண்டு கவனமாக இருக்க வேண்டும். பரிசுத்தவான்கள் போற்றப்படத்தக்கவர்கள், மதிக்கப்படத்தக்கவர்கள், நாம் இல்லை என்று சொல்லவில்லை. அவர்கள் கனத்துக்குரியவர்கள், நான் வணங்கப்படத்தக்கவர்கள் அல்ல. அதில் முதல்ல நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் விசுவாசம் இன்னும் பலனடையும். எபிரேயர் நிருபத்தில் முதலாம் அதிகாரத்துல வசனம் சொல்கிறது நமக்கு, அவர் இந்த கடைசி காலத்தில், அதாவது இயேசு கிறிஸ்து பிறந்த காலம் கடைசி காலம், அந்த கடைசி காலத்தில் பிதாவாகிய தேவன் முதலாவது குமாரன் மூலமாக பேசினார் என்று வசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. இதற்கு முன்பு அவர் தேவ தீர்க்கதரிசிகள் மூலியமாக அவர் பேசினார், திருவுளம் பற்றி கொண்டிருந்தார். இப்பொழுது கடைசி காலத்துல குமாரன் மூலியமாக பேசுகிறார். தேவகுமாரன் மூலியமாக அவர் நம்ம இடத்தில் பேசுகிறது நாம் பார்க்க முடிகிறது. ஏன் அவர் தேவ தேவ தூதர்களை கொண்டு பேசவில்லையே? நம்மிடத்துல யார் பேசுகிறாரா? தேவகுமாரன் இயேசுவை கொண்டுதான் பேசுகிறார்.
தேவ தூதர்களை பற்றி அவர் பேசவில்லை. அது நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது சொல்கிறது சர்வத்திற்கும் சுதந்திரவாளி. ஒன்னாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்கிறது எபிரேயர், சர்வத்திற்கும் சுதந்திரவாளி என்று அவர் இயேசுவை சொல்கிறார், தேவ தூதர்கள் அல்ல. இந்த படைக்கப்பட்ட அனைத்து சர்வத்திற்கும் சர்வ லோகத்திற்கும் அதிபதி சுதந்திரவாளி என்றால் நல்லா சொல்லப்போனா, சிம்பிளா சொல்லப்போனா அதற்கு பங்காளி, சுதந்திரத்திற்கு பங்கு, சொத்துக்கு உரிமைக்காரர். அவங்கதான் நம்ம பாஷையில சொல்லப்போனா சொத்துக்கு உரிமைக்காரர். இந்த உலகத்தினுடைய அண்ட சராசரத்திற்கு உரிமைக்காரர் யார் அப்படின்னா ஆண்டவராக இயேசு மாத்திரமே, தேவதூதர்கள் அல்ல என்று வசனம் நமக்கு சொல்கிறது. அடுத்து சொல்கிறது உலகங்களை உண்டாக்கினார். இரண்டாம் வசனம் சொல்கிறது உலகங்களை உண்டாக்கினார். உலகங்கள் சொல்லும் பொழுது பரலோகம் பூலோகம் இரண்டும் சேர்ந்த உலகங்கள். இந்த உலகங்கள் யாருக்காக உண்டாக்கப்பட்டது? ஆண்டவராக இயேசுவுக்காகவே, அவருக்காகவே அவரே உருவாக்கின உலகம். இதற்கு சுதந்திரவாளி அவருதான். இந்த உலகத்தை உண்டாக்கினவர் இயேசுதான். யார் என்ன சொன்னாலும் அப்படி உண்டாகிச்சு இப்படி இல்லைங்க. வசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது, உலகங்களை உண்டாக்கினவர் இயேசுவே. அவர் தேவ தூதர்களை கொண்டு உலகங்களை உண்டாக்கவில்லை. அப்ப தேவகுமாரன் யார், தேவ தூதர் யார் என்று உங்களுக்கு நன்றாக புரியும். அடுத்ததாக வசனம் சொல்கிறது, மூணாம் வசனம், பிதாவின் மகிமையின் பிரகாசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிதா எப்படி இருப்பார் யாரும் பார்த்ததில்லை. பிதா எப்படி மகிமையாக இருப்பார் தெரியாது. வசனம் சொல்லுகிறது, இயேசுவை பார்த்தவர்கள் பிதாவை பார்த்தவர்கள். இயேசு எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி பிதாவை இருப்பார். அப்ப பிதா இயேசு எவ்வளவு மகிமையாக இருப்பாரோ அந்த மகிமைக்கு சொந்தக்காரர் தான் பிதா. பிதாவும் மகிமையாக இருப்பார். அப்ப நம்ம அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாகி நீங்களும் நானும் எப்படி இருப்போம் அப்படின்றார், இயேசுவை போலதான் இருப்போம் என்று வசனம் சொல்கிறது. அப்ப அந்த மகிமை பிதாவினுடைய மகிமைக்கு சொந்தக்காரர். பிதாவை போல யார் இருக்கிறார்? குமாரன் இருக்கிறார். என் பிதாவை போல தேவகுமாரர்கள் தேவ தூதர்கள் இருந்தால் அந்த வசனம் சொல்லவில்லை நமக்கு. அப்ப பிதாவே எப்படி இருக்கிறாரோ அதுவும் போல இருக்கிறவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர்தான் நேசகுமாரன், தேவகுமாரன் அவர்தான். அவர் தேவதூதர் அல்ல. அடுத்து வசனம் சொல்கிறது, தன்மையின் சொரூபமாய் இருக்கிறார். அவர் என்ன தன்மையின் ரூபமாய் இருக்கிறாரோ அந்த ரூபத்தை தான் இயேசு. பிதா எப்படி இருக்கிறாரோ அதனுடைய ரூபமா அவர் இருக்கிறார். தேவதூதர்கள் எப்படி இருந்தார்கள் அது மாதிரி இயேசு இல்லை.
பிதா எப்படி இருந்தா அதே மாதிரி தேவதூதர் இல்லை, அங்க அப்படியே சொல்லப்படவில்லை. பிதா எப்படி இருப்பாரோ அப்படிதான் இயேசு இருப்பார். ஏன்னா அவர் நேசகுமாரன், அவர் தான் தேவகுமாரன். அவர் தேவதூதர் அல்ல. தேவதூதர் வேற, தேவகுமாரன் வேற. அடுத்த வசனம் சொல்கிறது, வல்லமையுள்ள வசனத்தை தாங்குகிறார். இந்த உலகம் நீங்களும் நானும் சிருஷ்டிக்கப்பட்டது கர்த்தருடைய வார்த்தையினால், சத்திய வார்த்தையினால் ஜெனிப்பிக்கப்பட்டது. அப்பேற்பட்ட வார்த்தையினாலதான் இந்த உலகத்தை அவர் தாங்கிக் கொண்டு இருக்கிறார். அவர்தான் நேசகுமாரன் இயேசு தேவகுமாரன். ஏன் தேவதூதர்கள் இந்த உலகத்தை தாங்கலையே? தேவதூதர்கள் கையில் ஆண்டவர் இதை ஒப்பு கொடுக்கலையே? அப்ப தேவதூதர்கள் வேறு, இயேசு வேறு. சர்வத்தையும் தன் வார்த்தையினால தாங்கிக் கொண்டிருக்கிறவர் தான் நேசகுமாரன். அடுத்த வசனம் சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களுக்காக பலியானவர் அவர், சுத்திகரிப்பை உண்டாக்கினவர் அவர், சிலுவை சுமந்தவர் இயேசு, பாடுகளை சகித்தவர் இயேசு, மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்தவர் இயேசு. தேவகுமாரன் நமக்காக பலியாக்கப்பட்டார். தேவ தூதர்கள் நம்மளுடைய பாவங்களை அவர் சுமக்கவில்லை. தேவதூதர்கள் நமக்காக அவர்களை சிலுவை சுமக்கவில்லை. அவர் யார்? இயேசுதான். அவர்தான் நேசகுமாரன், அவர்தான் தேவனுடைய குமாரன். அவர்தான் நமக்காக ஒரே தரம் தான் பலியானார், கிருபாதார பலியாக, சர்வத்தையும் சர்வத்திற்கும் ஒரே பலியானவர் அவர்தான், தேவதூதர்கள் அல்ல. அடுத்த வசனம் சொல்லுகிறது, பிதாவின் வலது பார்ச்சத்தில் வீற்றிருக்கிறார். வசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது, சகலத்தையும் ஜெயித்து பிசாசை நசுக்கி பிதாவின் வலது பாரத்தில் வீற்றிருக்கிறவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டுமே. பிதாவின் வலது பாரிச்சத்துல தேவ தூதர்கள் போய் இருக்கவில்லை, இயேசுதான் போயிருந்திருக்கிறார். அவர்தான் தேவகுமாரன், தேவதூதர்கள் வேற. இயேசுதான் வலது பாரத்தை விட்டிருக்கிறார். அடுத்த வசனம் சொல்லுகிறது பாருங்க, இயேசுதான் அவருடைய குமாரன். நீர் என்னுடைய குமாரன், உம்மை நான் ஜெனிப்பித்து நான் உனக்கு பிதாவா இருப்பேன், நீ எனக்கு குமாரன் இருப்பேன் என்று அவர் இயேசுவை பார்த்து தான் சொன்னாரே தவிர தேவ தூதர்களை பார்த்து அவர் ஒரு காலம் சொல்லவில்லை. அப்ப தேவ தூதர்கள் யார்?
அவர்கள் வேறு, தேவகுமாரன் வேறு. அவர் பிதாவின் குமாரனாக இருக்கிறார். அடுத்த வசனம் சொல்கிறது, இயேசுவை தான் தொழுது கொள்ள வேண்டும். பூமியில் இருக்கிற சகல முழங்கால்களும் இயேசுவை தான் தொழுது கொள்ளும், வேற யாரும் தொழுது கொள்ளக்கூடாது. அவர்தான் நமக்காக அடிக்கப்பட்டார். தேவதூதர்கள் நமக்காக அடிக்கப்படவில்லை. இன்னைக்கு தேவதூதர்களை தொழுது கொண்டு இருக்கிறார்கள், பரிசுத்தவான்களை தொழுது கொண்டு இருக்கிறார்கள். தொழுது கொள்ள வேண்டிய ஒருவர் ஆண்டவராக இயேசு மட்டும்தான். கர்த்தருடைய பிள்ளைங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அவருக்கு கொடுக்க வேண்டிய மகிமை அவருக்கு தான் கொடுக்கணும். வேற யாருக்கும் கனத்தை மகிமை கொடுக்க கூடாது. அது ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. பிதாவாகிய தேவன் இயேசுவை தான் தொழுது கொள்ளணும் என்று சொன்னாரே தவிர தேவ தூதர்களை தொழுது கொள்ள வேண்டும் ஒரு காலம் வசனத்தில் சொல்லப்படவில்லை. தேவதூதர்கள் வேறு, தேவகுமாரன் வேறு. அடுத்த வசனம் சொல்லுகிறது, ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் செய்யப்பட்டவர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் செய்யப்பட்டவர். தேவ தூதர்கள் ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள் அல்ல. அவர் மாத்திரம் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அவர் தேவதூதர்கள் அல்ல. அடுத்த வசனம் சொல்லுகிறது, நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதி இயேசு மீண்டுமாக வருவார். அவர் நியாயம் தீர்ப்பார். உங்களையும் என்னையும் இந்த உலகத்தையும் நியாயம் தீர்க்கிறவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான். பிதாவாகிய தேவன் தூதர்களை பார்த்து நியாயம் தீர்க்கப்படும் என்று சொல்லப்படவில்லை. அவர்கள் நியாயாதிபதி என்று சொல்லப்படவில்லை. அவர் இயேசுவை தான் நியாயம் தீர்ப்பார். இயேசுதான் நம்மளை நியாயம் தீர்க்கப்பார். நியாயஸ்தானத்துக்கு முன்பாக நாம் நிற்க போகிறோம். அவர்தான் தேவகுமாரன். அவர் தேவதூதர் அல்ல, தேவதூதர்கள் வேறு. இந்த அதிகாரத்தில் தியானிக்கும் பொழுது மூன்று விஷயம் நமக்கு தெளிவாக விளங்கும். அவருடைய படைப்பு, அவர் நமக்காக பலியானது, கடைசியில் நியாய தீர்ப்பு. மூன்றுமே இதுக்குள் உள்ளடக்கி இருக்கும். படைப்பு இருக்கும், நமக்காக அவர் பலியானது இருக்கும், மீண்டும் வந்து நியாயம் தீர்க்க போறது இருக்கும். அப்படி என்றால் தேவகுமாரன் யார், தேவதூதர்கள் யார் என்று கற்றுக்கொண்டோம். அப்ப தேவதூதர்கள் யார் என்று வசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. ரட்சிப்பை சுதந்திரிக்கிற நிமித்தம் அவர்கள் பணிவிட ஆவியானார்.
கர்த்தருடைய பணிவிட ஆவிகள். கர்த்தர் அவர்களை காற்றுகளாகவும் அக்கினிகளாகவும் பயன்படுத்தினார். அதில் குறிப்பாக காபிரியேல் தூதர், மிகாவேல் தூதர், விழுந்து போன கேரு. ஒவ்வொரு பிரதான தூதர்கள் இருக்கிறார்கள். காபிரியேல் தூதர் நற்செய்தி கொண்டு வருகிறவர், மிகாவேல் தூதர் யுத்தத்தை நடத்துகிறவர். இந்த கேரு விழுந்து போன அந்த லூசிபர் அவர் தேவனை ஆராதிக்கிறார். அந்த இடத்திலிருந்து தள்ளப்பட்டுதான் அந்த இடத்துக்கு தம் ஆண்டவர் உங்களையும் என்னையும் கொண்டு வைத்திருக்கிறார். அதை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். தேவகுமாரன் வேறு, தேவ தூதர்கள் வேறு. ஆரம்ப நிலையில் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இது ஒரு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.